கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவின் விசாரணை என்ற ஒரு நாடகம் எழுதப்பட்டிருந்தது. அதிலே ஒரு காட்சி வருகிறது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து மரித்து விட்டார் என்ற செய்தியை நூற்றுக்கு அதிபதி வந்து சொல்லுகின்றான். அப்பொழுது பிலாத்துவின் மனைவி அவனிடத்தை கேட்கின்றார், இயேசு கிறிஸ்து உண்மையிலே மரித்து விட்டாரா என்று சொல்லி கேட்கின்றார். அப்பொழுது அவன் சொல்லுகின்றான், சிலுவையிலே மரித்து விட்டார், ஆனால் அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கின்றார். அவருடைய சத்தியத்தை கட்டுப்படுத்த, அவரை கட்டுப்படுத்த ரோம சாம்ராஜ்யத்தினாலும் முடியாது, இந்த உலகத்திலே எவராலும் முடியாது. அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர் என்று சொல்லுகின்றார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த கிறிஸ்து மாம்சத்திலே அநேகருக்கு தரிசனமானார். ஆனால் அதற்கு முன்பதாகவே அவர் இந்த உலகத்திலே சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுத்திருக்கின்றார். பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே பிதாவை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற தேவகுமாரன் என்றென்றைக்கும் உயிரோடு இருந்து தாம் சொன்னவைகளையும் தாம் உபதேசித்தவைகளையும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்தின்படி தேவகுமாரனை பிடித்துக் கொண்டு அவரே என் பாவங்களுக்காக மரித்தார் என்று விசுவாசித்து பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நித்திய ராஜ்யத்திலே சேருவோம். அந்த சத்தியத்தை மாற்ற ஒருவராலும் முடியாது. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. எனவே இயேசு கிறிஸ்துவை தவிர்த்து வேறு ஒரு வழி இருப்பதாக யாரும் நினைத்துக் கொண்டால் அது அவருடைய சொந்த விருப்பம். தேவனுடைய நியதி அவரே பாவங்களுக்காக பரிகாரி, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. சங்கீதம் அறுபத்தெட்டு பதினொன்னு, ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. மத்தேயு பத்து இருபத்தி ஏழு, நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள். நான் தேவகுமாரன் எதையும் ரகசியமாய் வைத்து போகவில்லை. அவர் தம்முடைய வசனங்களை எல்லாருக்கும் சொல்லும்படி சொல்லியிருக்கின்றார். அநேகர் கூட்டம் கூட்டமாக அதை பிரசித்தம் பண்ணி வருகிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக கடைபிடித்து வருகிறார்கள். எனவே அவரை குறித்து சாட்சி இடுவதற்கு அவரை விசுவாசிக்கிறவர்களின் சாட்சிதான் சாட்சியே அன்றி அவரை விசுவாசியாதவர்கள் அவரை குறித்து என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகலாம். தேவனுடைய நியமங்களை மாற்றுவதற்கு யாராலும் முடியாது. தேவகுமாரன் சொல்லிவிட்டார், என்னை தள்ளி என் வார்த்தைகளை விசுவாசியாதவனை நியாயந்தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். ஆனால் நம்மை நியாயந்தீர்க்க போவது எது? தேவகுமாரனுடைய வார்த்தைகள் தான். அந்த வார்த்தைகளின்படி செய்திருக்கிறோமா, செய்யவில்லையா? எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுதான்.
அறிந்தவர்கள், அறியாதவர்கள், விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசியாதவர்கள் எல்லாரையும் நியாயந்தீர்க்கப் போவது தேவகுமாரன் வசனம்தான். எனவே அந்த வசனம் சொல்லுகிறது, அவரை விசுவாசியுங்கள், அப்பொழுது ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதிருப்பீர்கள். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதிலே நாம் உறுதியாயிருப்போம். வேறு எதை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. மனம் திரும்பி அவரை விசுவாசித்து அந்த விசுவாசத்தை நிலைத்திருந்தோமானால் நித்திய ராஜ்யத்திலே சேர்வோம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் தாம் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.